வணக்கம். அரியலூர் மாவட்டம் சமரச மையம் சார்பில் சமரச வார விழா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படியும் அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அரியலூர் மாவட்ட சமரச மையம் சார்பில் சமரச விழிப்புணர்வு வாரம் கடந்த திங்கட்கிழமை முதல் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி திரு கிறிஸ்டோபர் அவர்கள் தலைமையில் இன்று புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் அரியலூர் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து கடைவீதி மெயின் ரோடு வழியாக அரியலூர் பேருந்து நிலையம் வரை நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி தலைமையேற்று பேசுகையில், வழக்கில் சமரசம் செய்து கொண்டால் வழக்காடிகளுக்கு வெற்றி தோல்வி என்பது இல்லை, நேரம் மிச்சமாகும், உடனடி தீர்வு கிடைக்கும். சமரசம் மூலம் தீர்க்கப்படும் வழக்குகளுக்கு செலுத்தப்பட்ட நீதிமன்ற கட்டணத்தை வழக்கு தரப்பினர் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். மேலும் தேவையான தகவல்களுக்கு அரியலூர் மாவட்ட சமரச மையத்தையோ ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறையில் செயல்படும் வட்ட அளவிலான சமரச மையத்தையோ தொடர்பு கொண்டு பொதுமக்கள் பயன்பெறலாம் என்று கூறினார். இந்நிகழ்வில் அரியலூர் கூடுதல் மாவட்ட நீதிபதி திரு கர்ணன், குடும்ப நல நீதிபதி திரு செல்வம், குற்றவியல் நீதித்துறை நடுவர் திரு அறிவு, கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி திருமதி கற்பகவல்லி, கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு செந்தில்குமார், அரியலூர் மாவட்ட சமரச மைய வழக்கறிஞர்கள் சமரசர்கள் தேவேந்திரன், இளவரசன், கதிரவன், மோகன், செந்தில்குமார், அரியலூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் திரு மனோகரன், செயலாளர் திரு முத்துக்குமரன், வழக்கறிஞர்கள் திரு செந்தில்ராஜ், திருமதி தனலட்சுமி, அரியலூர் மாவட்ட நீதித்துறை பணியாளர்கள் மற்றும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு பணியாளர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கு தேவையான முன்னேற்பாடுகளை மாவட்ட சமரச மையத்தினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர், அரியலூர் நகர காவல்துறையினர் செய்திருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கட்டணமில்லா சேவை காலத்தின் தேவை. சமரசத்தில் நேரம், நேரம், பணம், பணம் மிஞ்சும். மிஞ்சும். உவகை மிஞ்சும்.
நீதிமன்றத்திற்கு வந்தால் அண்ணன் ஒரு வீட்டிலும் பக்கத்து வீட்டில் தம்பியும் இருப்பார்கள். ஒரு வீட்டில் இனிப்பும் பலகாரம் கொடுத்து வெற்றியை கொண்டாடுவதும் இன்னொரு வீட்டில் சோகமாக இருப்பதும் பார்க்க கூட பார்க்க முடியும். அவ்வாறு வெற்றி தோல்வி இல்லாத ஒரு தீர்ப்பை வழங்க முடியுமா என்றால் கண்டிப்பாக வழங்க முடியும் என்று இந்திய நீதித்துறை சொல்கிறது. அவ்வாறு வெற்றியும் தோல்வியும் இல்லாத இருவருக்கும் வெற்றிக்கான ஒரு தீர்ப்பை இந்த சமரச மையம் என்பது வழங்கும். இது வந்து இன்னும் இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு மட்டுமல்ல, நீங்கள் வழக்கு நடத்த வேண்டும் என்று சட்ட உதவி மையத்துக்கு வரும் பொழுது எங்களுக்கு ஒரு சமரசரை நியமனம் செய்யுங்கள், நாங்கள் சமரசம் பேசிக் கொள்கிறோம் என்றால் கூட அந்த வழக்கினை நாங்கள் சமரச மையத்துக்கு அனுப்புவோம். இந்த சமரச மையம் என்பது என்னவென்றால், உண்மையிலேயே ஒரு வழக்காடி நீதிமன்றத்துக்கு வரும் பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது பல முனைகளிலிருந்து பல காரணங்களுக்காக அவர் நீதிமன்றத்துக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார். ஆனால் சொல்லக்கூடிய காரியம் ஒன்றாக இருக்கும். அவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளை ஒன்றாக பேசி தீர்ப்பதற்கான ஏற்பாடு என்பது நீதிமன்றத்திலே இல்லை. அவ்வாறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சமரசர் என்ற ஒரு நடுவர் அங்கே இருந்து இருவருடைய பிரச்சனையும் கேட்டு இதெல்லாம் நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள முடியும், இதெல்லாம் நீங்கள் விட்டுக் கொடுக்க முடியும், இதெல்லாம் சரியாக நம்மால் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்ற ஒரு உந்துதலை அவர் உங்களுக்கு அளிப்பார். அந்த வழிகாட்டுதலின்படி இருவரும் பேசி முடிவினை அந்த இரு நபர்களுமே எடுப்பார்கள். அவ்வாறு எடுக்கக்கூடிய முடிவு என்பதை சமரசர் முன்னிலையில் கையெழுத்தாகி நீதிமன்ற தீர்ப்பு எவ்வாறு அமல்படுத்தப்படுமோ அந்த அளவிற்கு அந்த தீர்ப்புக்கான அந்த முடிவு, அந்த உடன்படிக்கைக்கான ஒரு உத்தரவாதம் என்பது இருக்கிறது. அது நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கினால் அதுக்கு என்ன போர்ஸ் இருக்குமோ அதே அளவிற்கு சமரச மையத்தில் சமரசர்கள் செய்து வைக்கக்கூடிய உடன்படிக்கைக்கும் அதே அளவு போர்ஸ் என்பது இருக்கும். எனவே இந்த நீதிமன்றம் இன்றைய இன்றைய தினத்தில் நீதித்துறை என்பது நீதியில் நீதிமன்றத்தில் வழக்குகள் வழக்குகள் நடத்தி வழக்காடிகளை வைத்து தீர்வு காண்பதற்கு பதிலாக மாற்று முறை தீர்வு மையமாக இந்த சமரச மையம் என்பது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சமரச மையம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நீதிமன்றத்திலும் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு, எல்லா நீதிமன்றங்களும் இருக்கு. நம்ம அரியலூர் மாவட்டத்துல அரியலூர் மாவட்ட நீதிமன்றம், ஜெயங்கொண்டம் ஜெயங்கொண்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், செந்தூரில் இருக்கிற நீதிமன்றங்கள் அனைத்திலுமே சமரச தீர்வு மையம் என்பது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான சமரச தீர்வு மையத்தை நீங்கள் அணுகி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வு பேரணி தான். நீதிமன்றத்திலே என்னென்ன விஷயம், என்ன மாதிரியான விவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற விவரம் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஒரு வார காலமாக இந்த சமரச வார விழாவினை நம்முடைய அரியலூர் நீதிமன்றத்திலே நம்ம கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.